Welcome to Muthulakshmi Kathiresan village lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிற housewife பெண்களாக இருந்தாலும் சரி, நம்மக்கிட்ட இருக்கிற சில குணங்களை மாற்றிக்கிட்டோம்னா நம்மளும் சந்தோஷமாக இருக்கலாம், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களையும் நம்மளால் சந்தோஷமாக வச்சுக்க முடியும். அதே நேரத்தில் நம்மளோட வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்தை நம்மளால் பார்க்க முடியும். நம்மளை நம்ம சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கான சில டிப்ஸு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தான் நம்மளோட சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிடுவோம். ஆனால் நம்ம நல்ல விஷயமே செஞ்சாலும் அதில் குறை கண்டுபிடிச்சி நம்மளை மட்டம் தட்டி நம்ம மனசை நோகடிச்சுக்கிட்டு நம்மளோட நம்மளை வந்து முன்னேற விடாமல் தடுக்கிறதுக்குனே நம்மளை சுற்றி ஒரு கூட்டம் சுற்றிட்டே இருக்கும். அதுகளுக்கு வந்து எப்பயுமே வேறு வேலையே இருக்காது. எப்போ பார்த்தாலும் யார் கிடைப்பாங்க, யாரை வந்துட்டு குறை சொல்லலாம், யார் மனசை கஷ்டப்படுத்தலாம், இந்த மாதிரி எண்ணத்திலே திரியிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேறு வேலையே கிடையாது, அதுதான் வேலை. ஆனால் நமக்கு வந்து நிறைய வேலை இருக்குது. நம்மளுடைய முன்னேற்றத்தை மட்டுமே இலக் இலக்காக வச்சுக்கிட்டு நம்மளோட முயற்சிகளை கைவிடாமல் வெற்றியை நோக்கி பயணிக்கணும். அதுக்கு நமக்கு வைராக்கியமும் முயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் போதும். இப்படி நம்மளை குறை கண்டுபிடிச்சி விமர்சனம் செய்கிறவங்க கிட்ட இருந்து வர்ற விமர்சனங்கள் நம்மளை வளர்த்துக்கிற மாதிரி இருக்குது. நம்ம செய்கிறதுல ஏதோ ஒரு சின்ன தவறு இருக்குது, அதை திருத்திக்கிறதுக்கு தான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ்னு எடுத்துக்கலாம். அதாவது கமெண்ட்ஸில் positive comments, negative comments, bad கமெண்ட்ஸ்னு நம்மளோட யூடியூப்லேயே ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கமெண்ட்ஸ்கள் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இப்போ நம்ம பாசிட்டிவ் கமெண்ட்ஸை எவ்வளோ சந்தோஷமாக எடுத்துக்கிறோம், அதே மாதிரி இப்போ நெகட்டிவ் கமெண்ட்ஸு, நீ இந்த மாதிரி பண்ணாத, இது பண்ணுறது நல்லா இல்லை, நீ இப்படி பண்ணலாம், அந்த மாதிரி சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அது நம்ம வளர்ச்சிக்கு உதவும். அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம அதை எடுத்துகிட்டு நம்ம செயல்பட்டோம்னா நம்ம வாழ்க்கைக்கு அது ஒரு முன்னேற்றத்துக்கு உதவும். அதே நேரத்தில் நம்மளை எப்போ பார்த்தாலும் மனசை கஷ்டப்படுத்தி நம்மளை அடுத்த ஸ்டெப் யோசிக்க விடாமல் ஒரு கமெண்ட்ஸு ஒருத்தங்க நம்மளை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய வார்த்தைகளை இக்னோர் பண்ணணும், கண்டுக்கவே கூடாது. அவங்களோட வார்த்தைகளை ஓரமாக வச்சுட்டு நம்மளோட முன்னேற்றத்துக்கான வழிகளை மட்டுமே பார்க்கணும். அவங்க சொன்ன வார்த்தைகளை இப்படி சொல்லிட்டாங்களே, என்னை இப்படி சொல்லிட்டாங்க, ஐயோ நான் நல்லது தானே பண்ணேன், எனக்கு இப்படி ஆயிடுச்சு, இந்த மாதிரி நம்ம நினச்சிட்டே இருந்தோம்னா நம்மளால் நம்ம வாழ்க்கைக்கு முன்னேறதற்கான அடுத்த ஸ்டெப்பு வந்து யோசிக்கவே முடியாமல் போயிடும். அதனால இவங்களுடைய வார்த்தைகளையும் இவங்களையும் நம்மளை மட்டம் தட்டுக்கிறவங்களையும் ஓரமாக ஒதுக்கி வச்சிடணும். அப்போ தான் நம்மளோட வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். நாம் சந்தோஷமாக இருந்தால் தான், அதாவது housewife, kudumba Pengal, வீட்டில் இருக்கிற பெண்கள் சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் வீட்டில் இருக்கிறவங்க மற்ற எல்லாரும் சந்தோஷமாக இருக்க முடியும்.
குடும்பமும் பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும். அடுத்து நம்மகிட்ட இந்த குணம் இருக்கவே கூடாது, நம்ம நிம்மதியை சுத்தமாக கெடுத்துரும் அப்படின்ற ஒரு குணம் என்ன அப்படின்னா, அவங்கக்கிட்ட அதெல்லாம் இருக்குது, நம்மகிட்ட இது இல்லை, அவங்க அப்படி இருக்காங்க, நம்ம இப்படி இருக்கோம், அந்த மாதிரி அவங்க இன்னொருத்தங்கிட்ட இருக்கிற பொருள் நம்மகிட்ட இல்லை, அந்த மாதிரி நம்மளை நாமே தாழ்த்திக்கிறது. அதை விட இன்னொருத்தவங்களோட கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி நம்மளோட வாழ்க்கையை நகர்த்திட்டே இருக்கிறது. இது வந்து என்றைக்குமே நம்மளுக்கு நிம்மதியை கொடுக்காது. அது நல்லா நம்ம யோசித்து பார்த்தோம்னா தெரியும், நீங்களும் அதை கவனிச்சிருப்பீங்க. அதாவது இப்போ இதே இது நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம வந்து பழைய சோறு சாப்பிட்றோன்னு வைங்க, அது எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, கஷ்டப்படுறாங்க அதனால் பழைய சோறு சாப்பிட்றாங்க அப்படி சொல்லுவாங்க. அதே இது வசதியானவங்க என்ன செய்வாங்க, ஒரு ஹோட்டலில் போய் பழைய சோறு சாப்பிடுவாங்க. ஆக மொத்தம் ரெண்டு பேருமே பழைய சோறு தான் சாப்பிட்றோம். நம்ம வந்து பழைய சோறு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்றோம், அவங்க வந்து ஆசைக்கு சாப்பிட்றாங்க. ஆனால் மொத்தமாக வந்துட்டு ரெண்டு பேரும் பழைய சோறு தான் சாப்பிட்றோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் எடுத்துக்கோங்க. இப்போ நம்மகிட்ட ஏதாவது ஒரு ஒரு ட்ரெஸ்ஸு கிழிஞ்சு போட்டிருந்தோம் அப்படின்னா, ஐயோ இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க போல், எப்படி கிழிஞ்சிருக்கு அப்படி சொல்கிறாங்க. அதே இது வசதியானவங்க ஃபுல்லாக நிறைய பார்த்துருப்போம், அவங்க கிழிஞ்சு போட்டால் அது ஃபேஷன் ஆயிரும். ஆக மொத்தம் இக்கரைக்கு அக்கறை பச்சை. அவங்க நம்மளை மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க, நம்ம அவங்கள மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறோம், இவ்வளோதான். இதில் என்ன விஷயம் அப்படின்னா, நம்மகிட்ட என்ன இருக்குதோ அதுவே நம்மளுக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு. அதை வந்து நம்மளுக்கு கிஃப்ட்டு நம்மளுக்கு கிடச்சிருக்கு அப்படி சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக அனுபவிக்கணும். அதுதான் வந்துட்டு ரெண்டாவது டிப். இப்போ நம்மளோட வாழ்க்கையில் எல்லாமே இருக்குது, ஆனால் பணம் தான் இல்லை, இந்த பணத்தால் தான் பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான முயற்சிகளில் நம்ம இறங்கணும். வீட்டிலையே இருந்தாலும், படித்தவங்களுக்காக இருந்தாலும் சரி, நம்ம கொஞ்சமாக படிச்சிருக்கவங்களுக்காக இருந்தாலும் சரி, வேலைகள் கொட்டி கிடக்குது. நம்ம நம்மளால் என்ன முடியும், நம்மளுக்கு பிடிச்ச விஷயம் எது, அதவே வந்து நம்ம தொழிலாக மாற்றி நம்ம வீட்டில் இருந்துகிட்டே சம்பாதிக்க ஆரம்பிக்கணும். அதே மாதிரி நம்மகிட்ட இருக்கிற பணத்தில் சிக்கனமாக குடும்பம் நடத்த கற்றுக்கிறணும். அதே நே அதே போல் நம்மளுக்கு அதிலிருந்து ஒரு சின்ன சேமிப்பும் எடுத்து வைக்கணும். பெண்களான நம்ம வீட்டில் இருக்கிற housewife ஆக இருந்தாலும் சரி, வெளியில் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக காரணமே இல்லாமல் நம்ம அடிக்கடி கோவப்படுவோம். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட டென்ஷன் ஆகும். கண்டிப்பாக இந்த குணம் வந்து நம்மகிட்ட இருக்கக்கூடாது. கண்டிப்பாக நம்ம மாற்ற வேண்டிய குணம் இது. ஏன்னா இது வந்து நம்மளோட சந்தோஷத்தை முற்றிலுமே அழிச்சிரும். கோபம் வந்துருச்சு அப்படின்னாலே அங்கே வந்து நிம்மதியும் சந்தோஷமும் காணாமல் போயிடும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம பஸ்ஸில் போகிறோன்னு வைங்களேன், அங்கே இடம் கிடைக்காம நிற்கிறவங்க நிறைய பேர் நின்றுட்டுருப்பாங்க. குழந்தைங்கள வச்சுக்கிட்டு வயசானவங்க இந்த மாதிரி நிறைய நின்றுட்டுருப்பாங்க. ஆனால் சில பேர் வந்துட்டு நல்லா சீட் கிடச்சி உட்காந்துருப்பாங்க. ஆனால் அந்த சீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க வந்துட்டு ஃப்ரீயாக உட்காந்துருக்காங்க, கொஞ்சம் எனக்கு இடம் சரியாக தர மாட்டேன்றாங்கன்னு அங்கே உட்காந்து சண்டை போட்டுட்ருப்பாங்க. அங்கே அந் இதெல்லாம் வந்து நான் தேவையில்லாத டென்ஷன் அந்த மாதிரி தான் நினைப்பேன். நம்ம வந்து பஸ்ஸில் போகிறது அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இருக்கிற இடமே இல்லாதவங்க எத்தனையோ பேர் நிற்கும் பொழுது நம்மளுக்கு ஏதோ இடம் கிடச்சிருக்கு அந்த மாதிரி நினச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைப்பேன். இந்த மாதிரி தான் காரணமே இல்லாத சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோவப்படுவோம். இப்போ நம்ம ரொம்ப ஆசையாக ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்துகிட்டு வந்துட்டேன், வீட்டில் வந்து பார்த்தா அந்த சேலை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு நம்ம க கொஞ்சம் நேரம் கஷ்டப்பட்டுட்ருப்போம். என்னோடய பையன் இந்த தடவை மார்க்கு குறைவாக எடுத்துட்டான், வீடை இவ்வளோ நீட்டாக சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன் பாருங்கள் மறுபடி குப்பை ஆயிடுச்சு. என்னோடய ஃப்ரெண்டு என்கிட்ட நாலஞ்சு நாளாக பேசலை, ரெண்டு மூணு தடவை ஃபோன் பண்ணிட்டேன், எங்கள் வீட்டுக்கார் எனக்கு ஃபோனை அட்டன் பண்ணவே இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் வந்து நம்ம மனசில் பெருசாக்கி மனசை கஷ்டப்படுத்திக்க கூடாது. எப்பயுமே மனசை வந்து சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கான நிறைய வழிகள் இருக்குது. housewife ஆக இருக்கிற நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை நம்ம யோசிச்சுட்டே இருந்துட்டு எப்பயுமே மனசு வந்து நிம்மதி இல்லாமல் டென்ஷனாகவே இருக்கும். அதனால நம்ம வீட்டிலே இருந்துட்டு நம்மளால் ஏதாவது ஒரு குட்டி பிஸ்னஸ் செஞ்சு நம்மளையும் நம்ம சந்தோஷமாக வச்சுக்கலாம். அதே நேரத்தில் நம்மளால் பணமும் சம்பாதிக்க முடியும். வீடியோ பிடிச்சிருக்கா உறவுகளை? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை முழுசாக பார்த்தா என் இனிய உறவுகளுக்கு நன்றி. Thank you for வாட்சிங்.